Hello, இந்த அமர்விற்கு உங்களை வரவேற்கிறோம். பைனரியை பயன்படுத்தி கணினிகள் கூட்டல் மற்றும் கழித்தல் ஆகியவற்றை எவ்வாறு செய்கின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்தீர்களா? இன்று ஆடர் சப்ட்ராக்டர் ஆராய்ந்து இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். இந்த கருத்தை பயன்படுத்தி சர்க்கியூட்டின் கட்டமைத்தல் பார்ப்போம்.
குறிக்கோள்கள். இந்த பதிவின் முடிவில் உங்களால் இவற்றை செய்ய இயலும். Adder cum subtractorஇன் கட்டுமானத்திற்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள் மற்றும் பொருட்களை பட்டியலிடுவது. Adder cum subtractor I C seven four L S eight three ஐ பயன்படுத்தி ஃபோர் பிட் பைனரி ஆடர் சர்க்கியூட்டை கட்டுமானம் செய்து முடிவை சரிபார்ப்பது. நாம் சர்க்கியூட்டை அசெம்பிளி செய்ய தொடங்கும் முன் தேவையான அனைத்து கருவிகள், உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் கையில் இருப்பதை உறுதி செய்யவும். உங்களுக்கு பின்வரும் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் தேவைப்படும். டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட் ஒன்று, ப்ரோப்ஸுடன் டிஜிட்டல் மல்டிமீட்டர் ஒன்று, வயர் ஸ்ட்ரிப்பர் ஒன்று மற்றும் ட்வீசர் ஒன்று. உங்களுக்கு பின்வரும் பொருட்கள் மற்றும் கூறுகள் தேவைப்படும். I C seven four L S eight three sixteen pin ஒன்று, I C seven four eight six fourteen pin ஒன்று, ஹுக்கப் வயர் தேவைக்கேற்ப மற்றும் ஐசிஸ்க்கான டேட்டா ஷீட். Adder cum subtractor என்றால் என்ன? பைனரி எண்களை கூட்டுவதற்கும் கழிப்பதற்கும் adder cum subtractor பயன்படுத்தப்படுகிறது. இது ஒன்றுக்கொன்று பேரலாக இணைக்கப்பட்ட ஃபுல் ஆடர்களாக ஆனது. ஒரு ஃபுல் ஆடரின் சி அவுட் மற்றும் ஆடரின் சி இன் உடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது கூட்டல் மற்றும் கழித்தல் செயல்முறையை மேம்படுத்துகிறது. ஒரு கூட்டலின் போது கட்டுப்பாட்டு சிக்னலை வேணுமென்றே குறை நிலையில் வைக்கப்படுகிறது. எனவே பி ஜீரோ முதல் பி செவன் வரையிலான பைனரி எண் எந்த மாற்றமும் இல்லாமல் கட்டுப்படுத்தப்பட இன்வெர்ட்டர் வழியாக எக்ஸ்ஆர் கேட் வழியாக செல்கிறது. ஃபுல் ஆடர் சரியான அவுட்புட் சம்மை உருவாக்குகின்றன. உதாரணமாக கூட்டப்படும் எண்கள் பிளஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மற்றும் ஒன் எயிட்டி நைன் என்று வைத்துக் கொள்ளலாம். பின்னர் A seven through A zero is equals to zero one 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 zero one மற்றும் B seven through B zero is equal to one zero one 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 zero one. கூட்டலின் போது கட்டுப்பாட்டு இன்புட் is equals to zero என்பதால் L S B நெடுவரிசை கேரி இன் ஆனது ஜீரோ ஆகும். இந்த செயல்முறையை பயன்படுத்தும் ஐசியை இப்போது பார்க்கலாம். Seven four L S eight three என்பது கேரி அவுட் அம்சத்துடன் கூடிய வேகமான four bit full adder I C ஆகும். இது ஒரு பேக்கேஜில் நான்கு தனித்தனி ஃபுல் ஆடர் சர்க்கியூட்ஸை கொண்டுள்ளது. பொதுவாக அரித்மெட்டிக் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தேவைப்பட்டால் பல ஐசிகளை நான்கு நிலைகளுக்கு மேலே இணைக்க முடியும். இது ஒரு நிபிள் ஆடர் எனப்படும்.
I C seven four eight த்ரீயை பயன்படுத்தி ஃபோர் பிட் பைனரி Adder சர்க்கியூட்டின் கட்டுமானம் மற்றும் சோதனையின் செயல்முறைக்கு இப்போது சென்று அளவீடுகளை அட்டவணைப்படுத்துவோம். இது பின்வரும் படிகளை உள்ளடக்கியது. அவை: ஸ்டெப் ஒன்று, கூறுகளை ஆய்வு செய்து பிரெட் போர்டு அமைக்கவும். ஸ்டெப் இரண்டு, ஐசி பவர் பின்கள் இரண்டையும் பிளஸ் ஃபைவ் வோல்ட் மற்றும் கிரவுண்டுடன் இணைக்கவும். ஸ்டெப் மூன்று, இன்புட்டிற்கு வெவ்வேறு நிலைகளுக்கான சுவிட்ச்களை இணைக்கவும். ஸ்டெப் நான்கு, ரெசிஸ்டர்ஸ் மூலம் ஐசிகளின் அனைத்து அவுட்புட்களையும் எல்இடிகளுடன் இணைக்கவும். ஸ்டெப் ஃபைவ், சுவிட்ச்களை மாற்றவுடன் மூலம் சர்க்கியூட்டை சோதிக்கவும் மற்றும் ஸ்டெப் ஆறு, ரீடிங்களை கவனித்து பதிவு செய்யவும். இப்போது ஒவ்வொரு படிநிலையையும் விரிவாக பார்ப்போம். எச்சரிக்கை: முந்தைய பயிற்சிகளில் விவாதிக்கப்பட்ட அனைத்து பாதுகாப்பு தரங்களையும் பின்பற்றவும், மேலும் செயல்முறையை தொடங்குவதற்கு முன் அதை உறுதிப்படுத்தவும். நீங்கள் தயாரானதும் தேவையான அனைத்து பாகங்களையும் சேகரித்து அவை நல்ல வேலை செய்யும் நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். இதில் செவன் ஃபோர் எயிட் த்ரீ மற்றும் செவன் ஃபோர் எயிட் சிக்ஸ் ஐசிகள் இரண்டும் டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட்டில் அடங்கும் பிரெட் போர்டு, பவர் சப்ளை, டாகல் சுவிட்ச்கள், ரெசிஸ்டர்கள் மற்றும் எல்இடிகள். இந்த பணியை செய்ய டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட் மற்றும் டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட்டில் உள்ள தேவையான அனைத்து கனெக்ஷன்களையும் சரிபார்க்கவும். செவன் ஃபோர் எயிட் த்ரீ மற்றும் செவன் ஃபோர் எயிட் சிக்ஸ் ஐசிகள் இரண்டும் பிரெட் போர்டு மற்றும் கட்டுப்பாட்டு டாகல் சுவிட்ச்கள், ரெசிஸ்டர்கள் மற்றும் எல்இடி ஆகியவற்றின் நிலைகளை உறுதி செய்யவும். எல்லாம் கிடைத்தவுடன் இரண்டு ஐசிகளையும் பிரெட் போர்டில் உறுதியாக மவுண்ட் செய்யவும். குறிப்புக்கு நீங்கள் சர்க்கியூட் டயக்ராம் பயன்படுத்தலாம். டிஜிட்டல் ட்ரெய்னர் கிட்டின் பிளஸ் ஃபைவ் வோல்ட்டை பிரெட் போர்டின் பாசிட்டிவ் டெர்மினலுடன் இணைக்கவும். அடுத்து ஐசி செவன் ஃபோர் எயிட் த்ரீயின் ஐந்தாவது பின்னை மின்சார விநியோகத்துடன் இணைக்கவும். ஐசி செவன் ஃபோர் எயிட் சிக்ஸின் பதினான்காவது பின்னை பிளஸ் ஃபைவ் வோல்ட் சப்ளையுடன் இணைக்கவும். பின்னர் ஐசி செவன் ஃபோர் எயிட் த்ரீயின் பின் எண் பன்னெண்டு கிரவுண்டுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் மற்றும் ஐசி செவன் ஃபோர் எயிட் சிக்ஸின் பின் எண் ஏழு கிரவுண்டுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் உறுதிப்படுத்தவும். ட்ரெய்னர் கிட்டின் கிரவுண்டை பிரெட் போர்டின் நெகட்டிவ் டெர்மினலுடன் இணைக்கவும். இன்புட்களுக்கு செல்லும்போது மாற்று சுவிட்ச்கள் எஸ் ஒன்றை பின் ஒன்றில் டேட்டா இன்புட் ஏ த்ரீ உடன் இணைக்கவும். பின் மூன்றில் டேட்டா இன்புட் ஏ டூக்கு எஸ் டூ, பின் எட்டில் டேட்டா இன்புட் ஏ ஒன்றுக்கு எஸ் மூன்று மற்றும் I C seven four eight three pin எண் பத்தில் தரவு இன்புட் ஏ ஜீரோக்கு எஸ் ஃபோர். சுவிட்ச்கள் எஸ் ஃபைவை ஒன்றாவது பின்னுடன் இணைக்கவும். ஸ்விட்ச் எஸ் சிக்ஸை நான்காவது பின்னுடன் இணைக்கவும். ஸ்விட்ச் எஸ் செவனை ஒன்பதாவது பின்னுடன் இணைக்கவும். ஸ்விட்ச் எஸ் எயிட்டை I C seven four eight சிக்ஸின் பன்னெண்டாவது பின்னுடன் இணைக்கவும். I C seven four eight சிக்ஸின் இரண்டாவது, ஐந்தாவது, பத்தாவது மற்றும் பதிமூன்றாவது பின்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு செவன் ஃபோர் எயிட் சிக்ஸின் பின் இரண்டுடன் இணைக்கப்பட்டுள்ள மோட் செலக்டர் ஸ்விட்ச் எஸ் நைனுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது I C seven four L S eight த்ரீயின் பதிமூன்றாவது பின்னுடன் இணைக்கப்பட வேண்டும். இப்போது I C seven four eight சிக்ஸின் பின்கள் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பதினொன்றில் இருந்து பெறப்பட்ட அவுட்புட்டை முறையை I C seven four L S eight த்ரீயின் பின்கள் பதினான்கு, நான்கு, ஏழு மற்றும் பதினோருடன் ஆப்பரண்ட் பி இன்புட்களாக B three, B two, B one, B zero இணைக்கவும். இறுதி அவுட்புட் அதாவது I C seven four L S eight த்ரீயின் பதினைந்து, இரண்டு, ஆறு, ஒன்பது மற்றும் பதினான்கு பின்களில் இருந்து S four, S three, S two, S one மற்றும் சி அவுட் பெறப்படுகின்றன.
ட்ரூத் டேபிளில் காட்டப்பட்டுள்ளபடி நீங்கள் சோதிக்கும் லாஜிக் லெவல்களின்படி சுவிட்ச்கள் ஃபைவ் வோல்ட் லாஜிக் ஹை மற்றும் ஜீரோ வோல்ட் லாஜிக் லோ இடையே டாகல் ஆவதை உறுதி செய்யவும். இது நம் four bit binary adder circuit முடிவை தெளிவாக காண உதவும். நீங்கள் மின்சாரம் செலுத்தும் முன் உங்கள் அசெம்பிளி சர்க்கியூட்டை சரிபார்க்கவும். எல்லாம் சரிபார்க்கப்பட்ட பிறகு ஃபைவ் வோல்ட் டிசி சுவிட்சை ஆன் செய்யவும். இப்போது நாம் ஒரு உதாரணம் மூலம் சர்க்கியூட்டை சரிபார்ப்போம். கூட்டலை செய்வதற்கு முன் செலெக்ஷன் மோட் இன்புட் லோ நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும். இப்போது இரண்டு ஃபோர் பிட் எண்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது ஒன்பது மற்றும் பத்து. இன்புட் ஏ க்கான பிட் பொசிஷனை அசைன் செய்யவும். A three one, A two zero, A one zero, A zero one. Input B க்கான பிட் பொசிஷனை அசைன் செய்யவும். B three one, B two zero, B one one, B zero zero. கூட்டல் செய்த பிறகு பெறப்பட்ட முடிவு பத்தொன்பதாவது, அதாவது ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஆகும். எல்இடியின் நிலையை கவனிப்பதன் மூலம் முடிவை சரிபார்க்கவும்.
இப்போது இந்த அமர்வின் முடிவிற்கு நாம் வந்துவிட்டோம். இந்த அமர்வில் நாம் கற்றுக்கொண்டவை: adder cum subtractor கட்டுமானத்திற்கு தேவையான கருவிகள் மற்றும் பொருட்களை அறிவது மற்றும் adder cum subtractor I C seven four L S eight three ஐ பயன்படுத்தி ஃபோர் பிட் பைனரி adder சர்க்கியூட்டை உருவாக்குவது மற்றும் முடிவை சரிபார்த்தோம். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த அமர்வில் சந்திப்போம்.